like to mention about uh, director prashant Verma and uh, producer niranjan reddy they're missing this event uh, like uh, anything because of the final uh, vfx uh, uh, final touch ups to the movie they have to be there uh, and finish it properly as per the audience expectations mm -hmm. and uh, now i would like to thank you uh, shakti sir to be here and encourage, our, uh, encourage us in the tamil industry and distributing our movie also and i'm really grateful for our team who are here and supporting us throughout the movie it's not a single day single year journey we have been working in this movie for three years almost so we are so much grateful for them to be action towards the cinema Towards, the, uh, towards Hanuman please do share and uh, encourage us thank you so much வணக்கம் நியூ இருக்கு முதல் படம் இந்த படத்தோட டெடிகேஷன் எங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னா சைத்தன்யா மேம் கிளம்பும்போது அவங்களோட ஸ்லிப்பரை விட்டுட்டு கிளம்புனாங்க ஒருவேளை அவங்க இந்த மூவியோட கனெக்ட் ஆகி அந்த அளவு கனெக்ட் ஆகி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் மேலே வந்த பிறகு தான் பார்த்தேன் டோட்டல் குரூ யாருமே வந்து செப்பல் யூஸ் பண்ணலை எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சேம் டைமில் யுவராஜ் பிரதர் வந்து கூப்பிட்டு சொன்னார் ஸோ இது வந்து ஒரு தவம் மாதிரி இருந்து பண்ணுறாங்கங்கிறது வந்து நான் ஒரு ஒன் இயராக அந்த படத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அஸ்வினி மூவி ரிலீஸ் பண்ணுறப்ப பிரவீன் டேனியல் சார் வந்து இந்த படம் பற்றி பேசிகிட்டே இருப்போம் அவர் பேசும்போதே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் எனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு டைம் பேசும் பொழுதும் வரலட்சுமி அவங்களோட இன்ட்ரோல் பிளாக்கை பற்றி அவ்வளோ சொல்லுவாங்க நிறைய ரிலீஸ் பண்ணக்கூடாது அநேகமாக நம்ம ஹீரோ சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டான விஷயம் மோர் தென் ஒன் இயராக நான் வந்து ஹனுமன் படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சேன் ஏன்னா ஒரு பிஎஃப்எக்ஸா இந்த படத்துக்கு இந்த டீம் போடுற டெடிகேஷன் டு த கோர் டு த கோர் பிரச்சனை இல்லை கிட்டத்தட்ட ஒன்று இப்பதான் பேசிகிட்டு இருந்தாரு சொல்லும்போது ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கும் சிஜிக்குமான அவ்வளோ டைம் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வினய் சார் சொல்லிகிட்டு இருந்தார் ரொம்ப ரொம்ப ஒரு சில படங்கள் தான் அப்படி அமையும் நான் இந்த படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் அது வந்து எனக்கு கிடச்சிச்சு அவங்க டிப்ஸ் ஆடியோ சரண்யா தான் அவங்க வந்து பேசியிருந்தாங்க பேசி அது மூலியமாக நிறந்த என் பேசியிருந்தோம் ஒரு ஒரு நல்ல படத்தோட ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது இந்த படம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான படமாக மாறுங்கிற நம்பிக்கையோடு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வேணும் எங்ஸ்டர்ஸ் யங் ஹீரோ ஒரு செம எனர்ஜெட்டிக் ஒரு பவர் பேக் ஆக்ஷன் ஒரு நம்ம நம்ம பொங்கலுக்கு என்ன வேணுமோ அது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்களோட சப்போர்ட் வேணும் ப்ளீஸ் தேங்க்யூ மச் சார் அடுத்து நம்ம பேச கூட போறது

எலருக்கு வணக்கம் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல இருக்கு புத்தண வாழ்த்துக்கள் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் பதினெட்டு வருஷத்தில் ஐ ஹேவ் நெவர் எக்ஸ்பீரியன்ஸ்டு மூவியில் திஸ் இது என் ரெண்டாஃப் தி தெலுங்கு படம் ஆக்சுவலி நான் என் ஃபஸ்ட் தெலுங்கு படம் வானாக இருந்துச்சு அண்ட் ஃபைனலாக இந்த பட படத்துக்குள்ளே நான் பூந்துட்டேன் அண்ட் ஆஸ் நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படத்தோட எனர்ஜி ஸ்ட்ரென்த்து அனுமானன் அவரோட ஆசிர்வாதம் என்ன வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள் அவரோட பிளெஸிங்ஸ் என்ன இருந்தால் இந்த படம் ஒரு சின்ன லெவலில் இருந்து இன்னைக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஆகி ஒரு பேன் இண்டியா லெவன் லாங்குவேஜஸ்ல ரிலீஸ் ஆக போகுது அண்ட் இட் இஸ் லாங் வெயிட்டட் இப்போது நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா நானும் முதல் தடவை இந்த ட்ரெய்லர் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் அண்ட் மெரண்டி பண்ண நான் இட் இஸ் வெரி வெரி சேலஞ்சிங் சொன்னா இந்த ஆக்டர்ஸ் இல்ல டிரெக்டர் மட்டுமே இல்லை நீங்க காஸ்டியூம்ஸ் பார்த்துருக்கீங்க செட் பார்த்துருக்கீங்க எத்தனை ஆளுங்களோட ஹார்ட் ஒர்க் இந்த படத்துல இருக்கு இந்த படத்தோட மெயின் ஹீரோ தேஜா சர்ஜா ஹீரோயின் அமிர்தாயர் அவர்கள் அண்ட் வரலட்சுமி அவர்கள் ஹூன் ரியலி டியர் ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் அண்ட் அண்ட் கிரேட் கொலீக் ரியலி ஹேட் டைம் இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் நிரன் ரெட்டி அவர் அப்புறம் சைத்தன்யா ரெட்டி அவரு ஹூ பிலீவ் இன் அஸ் அண்ட் சப்போர்ட் அஸ் வென் திஸ் ப்ராஜெக்ட் வாஸ் ஒன்லி அ ட்ரீம் அண்ட் இந்த லெவலுக்கு அவர் கூட்டிட்டு வந்திருக்காங்க அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கொடுப்பேன் அண்ட் ஐ ஐ விஷ்யூ த பெஸ்ட் அண்ட் அல்லாடோ சக்ஸஸ் சக்தி ஃபில்ம் ஃபேக்டரி ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்க இந்த படத்தில் ஏற்றிருக்கீங்க போன தடவை நான் ஹஸ்டன்ஸ்ல உங்களுக்கு பார்த்தேன் அந்த படம் உங்களோட லக் நமக்கு தேவையா இருக்கு ஆல்ரெடி ஹனுமான் அவரோட லக் இருக்கு நமக்கு அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட லக்கும் இருக்கு நமக்கு பிளீஸ் என்ஜாய் திஸ் மூவி அண்ட் உங்க ஃபீட்பேக் நம்ம கொடுங்க தேங்க்யூ சம்டைம்ஸ் அண்ட் அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் போடும்போது நான் யோசிப்பேன் ஐ ஆம் இன் த ரைட் லைன் ஆஃப் ஒர்க் ஸோ இது முதல் தடவை நான் வர இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்கேன் வேற இந்த காஸ்டியூமர் லங்கா சொல்லிட்டு அவர் இப்போ காஸ்ட்யூம் டிசைன் பண்ணிருக்காங்க அது கூடவே ஆடக்டிங் டீம் நாகிகாரும் அவர் ரெண்டுமே சேர்ந்து இந்த காஸ்டியூமில் டிசைன் பண்ணியிருக்காங்க ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் இருந்துச்சு அண்ட் வெரி ஹெவி பட் இட் வாஸ் ஃபன் டுஸ் மூவி அண்ட் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் வந்து எல்லா மீடியா அண்ட் ப்ரெஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு அண்ட் ஹாப்பி நியூ இயர் டு எவ்ரி ஒன் அப்போ தன்றி நான் இந்த படம் ஹனுமான் நம்ம இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு படமாக தான் ஆரம்பித்தோம் ஐ திங்க் ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது அப்படியே பேன் இன் இந்தியா மூவியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தது இப்போ பேன் வேர்ல்டுக்கு நெக்ஸ்ட் போகுது ஸோ இது எப்படின்னா இப்போ நம்ம ஹனுமார் கடவுள் எப்படி சின்னதுலேருந்து பெரியோரும் ஆக அதே மாதிரி இந்த ஜேர்னியும் நம்மளுக்கு சின்ன படமாக ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒரு பெரிய படமாக வந்து உங்க முன்னாடி வந் வரப்போகுது அண்ட் அதுக்கு கண்டிப்பாக தேங்க்ஸ் டு தி ப்ரொடியூசர்ஸ் பிகாஸ் அவங்க ஒரு ஒரு தெலுங்கு படமா ஆரம்பிச்சுட்டு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு தேர் ஆல் ஓகே இப்போ வந்து பண்றாங்க அண்ட் செகண்ட்லி இப்போ நான் இப்போ தமிழ் படமா உங்க முன்னாடி வரும்போது நான் இது தமிழ்லேன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுக்கு ரொம்ப நன்றி சக்திவேல் சார் இந்த படம் நீங்க முன்னாடி எடுத்து பண்ணதுக்கு அண்ட் எஸ் அவங்க எல்லாருக்குமே கண்டென்ட் நல்லா இருந்தால் அவங்க எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிக்கும் அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல ஸோ இந்த படம் அட்லீஸ்ட் இந்தியன் சினிமாக்கு அது தெலுங்கு படமாக இருக்கட்டும் தமிழ் படம் இந்தியன் சினிமாக்கு இது ஒரு பெருமையான ஒரு படமாக வென்ற வரும் ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க ஏன்னா நீங்கள் ட்ரீஸாக பார்த்துருக்கீங்க ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க ஸோ உங்களுக்கு அது எவ்வளோ ரெஸ்பான்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அது நல்லா இருக்குது நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க ஸோ இதுவாக இருக்கும் ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இந்த படம் பார்க்கும் போது ஒரு குள்ள நம்ம உள்ள போற மாதிரி இருக்கும் ஸோ இந்த த்ரீ அண்ட் ஹாஃப் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் மூவி உங்களுக்கு ஒர்தா இருக்கும் அண்ட் ஐ திங்க் நிறைய படம் ஓடிடியில வருது அது பட் இந்த மாதிரி படம் வந்து நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும் நம்ம தியேட்டர்ல போய் பார்க்க முடியும் ஏன்னா ஐ திங்க் லாக் டைம் லாக்டவுன் டைம்ல நம்மளுக்கு தியேட்டர்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு எல்லாமே நம்ம வந்து ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாம போச்சு ஸோ ஐ திங்க் இந்த மாதிரி படம் நீங்க தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது கண்டிப்பா கண்டிப்பா இட்ஸ் கோயிங் டூ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நான் நம்புறேன் அண்ட் அது வந்து நம்மளோட ஹனுமாரோட பவர் ஆக்சுவலி நிறைய பேர் நினைக்கிறாங்க இது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆன ஒரு மூவி அப்படின்னு பட் இட்ஸ் இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு பையனுக்கு ஒரு ஹனுமாரோட பவர் கிடைக்கிற ஒரு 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 கன்டென்ட் தான் இது ஸோ இட்ஸ் நத்திங் கன்சேர் டு ஹனுமார் ஸ்பிரிச்சுவலாக இருக்காது ஸோ இட்ஸ் எ ஃபேண்டஸி மூவி அண்ட் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் எங்கள் எல்லாருக்கும் நம்புகிறோம் ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது ஸோ உங்கள் ஃபேமிலியோட எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸோட சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க கூட இந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க ஸோ ப்ளீஸ் எல்லோரும் தியேட்டரில் வந்து ஜான் டுவெல்த்துக்கு வந்து பாருங்க தேங்க்யூ ஸோ மச் அட்வான்ஸ் பொங்கல் நிர்வாகிகள் அமிர்தா வந்து எங்க அஞ்சு பேருக்கும் சேர்த்து பேசிட்டாங்க பேசுறதுக்கு எதுக்கு கண்டிப்பா விட்டு வைக்கல பட் விட் இஸ் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பத்தி சொன்னா வந்து இனிஷியலா அந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்தா சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு படம் தான் ஒத்துக்கிட்டோம் பட் அது போக போக வந்து அது அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்ல ஒரு கதை கேட்கும் ஓகே எல்லா டேரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட கதை சொல்லுவாங்க நம்மளும் அது வந்து ஒரு ஓரளவுக்கு நம்பவும் சரி இப்படி வரும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் ஆனா உண்மையிலேயே டீசரும் ட்ரெய்னரும் பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட ஐ டோன் ஐ திங்க் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து வினையும் என்ன இந்த படத்துல இருக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினைச்சாங்க பட் உண்மையிலேயே வந்து நாங்க வந்து இந்த படத்துல இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு பிகாஸ் இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரோம் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல யோசிச்சு கூட பார்க்கல அண்ட் சக்தி சார் தேங்க்யூ சமீப காலத்துல வந்து நீங்க ரொம்ப நல்ல கண்டென்ட் எடுத்து நீங்க ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அது இன்னும் வேண்டிக்கிறோம் உண்மையிலேயே வந்து பிகாஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி எந்த அளவுக்கு நிரேந்திரன் வந்து எங்கேயுமே வந்து ஒரு காம்பரமைசம் பண்ணாம கேட்டது கேட்டதெல்லாமே வந்து நீங்க கொடுத்து அவ்வளவு அழகா அந்த படத்தை எடுத்துட்டாங்க நீங்க நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்ல ட்ரிபிள் ஆரோ அந்த மாதிரி நீங்க யோசிச்சு ஒரு கம்பாரிசன் வரலாம் ஆனா உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட பத்து பர்சன்ட் தான் இருக்கும் அண்ட் பத்து பர்சன்ட் வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு டெய்லர் பண்ணிருக்காங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க உண்மையாக நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க நாங்க இந்த படத்துல நினைச்சதுக்காக கிடையாது நாங்களாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான் பட் இந்த படமா பார்க்கும் போது உண்மையில அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையா இருக்கும் அண்ட் ரிஆர் வெரி ப்ரௌட் டு பி அட் ஃபிலிம் நிறைய பேர் வந்து அன்டூஸ் வந்து இது படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி ஹனுமான் பத்தியான படமா கிடையாது இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம் அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கிள் புக்ன்னு ஒரு படம் வந்துச்சு அதுல வந்து மோக்ல ஒரு கேரக்டர் வந்துச்சு அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு பிகாஸ் அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு அதே மாதிரி சூப்பர் ஹீரோ படத்துல உலகத்துல வந்து ஐ திங்க் ஒரு இந்தியன் ஹீரோ ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோ திங்க் இட் வில் ஹனுமான் அல்ல அண்ட் தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க பிரசாந்த் இஸ் த டெரக்டர் இஸ் நாட் ஹியர் தஸ் பட் ஐ திங்க் அவரும் அவங்க மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க ஐ நாட் யூ டு ஆல் த்ரூப் பிகாஸ் அது நாங்கள் உள்ளுக்குள்ள பேசிக்கிறோம் பட் இது உங்களுக்காக நீங்க தான் இந்த படத்தை போய் சேர்க்கணும் இது வந்து ஒரு தெலுங்கு படமா பாக்காதீங்க உண்மையில சொல்ல போனா இதுல வந்து கண்டென்ட் தான் ஹீரோ அண்ட் தமிழோ தெலுங்கோ அந்த மாதிரி கிடையாது ஆக்சுவலா பார்க்க போனா பையன் படம் தான் தெலுங்கு மீது எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் படத்துல இருக்கும் சோ ஆக்சுவலா ஆஃப் தமிழ் படம் தான் சொல்லலாம் ஸோ பிளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி படத்தை நீங்களே தேர்ல பார்த்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கைத்தட்டுறது நான் கேட்டிருக்கேன் அதுக்காக நன்றி எல்லார ட்ரைலர் உண்மையிலே நீங்க கை தட்டிட்டு நல்லா தேஜகன் அப்பா இந்த குரூப் கை அப்படின்னா அபனா நல்ல விஷயம் போய் சேர்ந்துருக்குன்னு சோ அதுக்காக ரொம்ப நன்றி ப்ளீஸ் us thank you so much and thank you to everybody for being here thank you, <laughs> thank, you thank you so much am. so தமிழ் தெரியாது அதனால ये नग्तमलों पैसना आशा यदा please don't mind मदल uh, wishing you a very very happy new year and uh, advance pongal Hanuman is a Hanuman is a superhero film your kids will love this film and uh, this film caters from audience at from three years to seventy years old uh, this film has a lot of fun action uh, there is சென்டிமெண்ட் ல இன்ட்ரெஸ்ட் எவ்ரி திங் யூ நீட் ஃபார் பொங்கல் இன் ஆர் கல்ச்சர் கல்ச்சர் த்ரீ டூர் என்கரேஜ் ஹனுமே ஆல்ரெடி நாலு தமிழ் படங்கள் வருது ஒரு பொங்கல்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் அந்த அந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து இங்க ஹனுமன் மாதிரியான ஒரு படங்கள் ஃபேமிலியோட வந்து பாக்குறதுக்கான ஒரு படமா மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு நம்ம நம்புறோம் தியேட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த படத்துக்கு தேவையான தியேட்டர்ஸ் வந்து நிச்சயமா நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க ஆல்ரெடி உள்ள ரேப்பாக இருக்கட்டும் ஹனுமன் படத்தோட ஹைப்பாக இருக்கட்டும் நிச்சயமா படம் வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு எல்லாமே மல்டிப்ளெக்ஸஸ் மல்டிப்ளெக்ஸஸில் வந்து ஏற்கனவே நிறைய இருக்கு நமக்கு வந்து ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அது வந்து தன்னை தானே வந்து பெரிய படமாக்கிக்கும் கேஜிஎஃப் டூ கூட அதுதான் நடந்தது அது ஒரு பெரிய ஹிட் படமானதுக்கு பிறகு எல்லா தியேட்டர்ஸ்லேயும் மறுபடி காம்ப்ளெக்ஸ் இன்றைக்கி எல்லாமே பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது மல்டிப்ளெக்ஸஸ் இருக்குது அதனால் ஒன்ஸ் இதோட வேர்டாக மௌத் பெட்டராக பிரட் ஆனதுக்கு பிறகு பொங்கலுக்கு இது ஒரு நிச்சயமாக பெரிய படமாக இருக்குங்கிறது நம்ம டீமோட நம்பிக்கை என்னோட நம்பிக்கை நன்றி சார் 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 ಹನುಮನ್ ಇಲ್ಡ್ ಎಕ್ ಅ ಲಾಯ್ ಯು ಓನ್ಲಂಬರ್ ಅಬೌಟ್ಸ್ ಅದರ್ ಗಾಡ್ಸ್ ಅಂಡ್ ದೇರ್ ಪವರ್ಸ್ ಆಲ್ಸೋ ಇನ್ ದೇಟರ್ ಬೆಟರ್ ಆಪ್ಷನ್ ಹನುಮನ್ ಹನುಮಾನು ಭಕ್ತ ಉಂಟು

Uh, stand for because he's very weak if somebody like that gets uh, superpowers with the blessings of lord hanuman what he does and how he stands for his village is been told in a very very entertaining way uh, everybody will love this film for sure sir varesh madam ungalku dhaan the question avare ninge ninge pa telugu <laughs> padamaatum kannada padamaatum tamil padamaatum edha irundhalum ninge vandu villi villani hero appadi dhaan varuvinga